வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்ட மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்றிருக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாகத்தான் பேசப் போகிறோம். மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற ஒரு ரகசிய வதிவிடம் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், ஊடக அமைச்சினுடைய முன்னாள் செயலாளரும் தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவருமான அனுஸ் பெல்பிட்ட லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டு இருக்கிறார். மேலும் பல தகவல்களும் இருக்கின்றன, எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். இன்றைய தினம் ஊடகங்களிலே பெரும் பேசுபொருளாக மாறியிருந்த குருநாகல் பகுதியிலே அமைந்திருப்பதாக சொல்லப்படுகின்ற பிரபல விகாரை ஒன்றுக்குள்ளே காணப்பட்ட ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பயன்படுத்தியதாக சொல்லப்படுகின்ற ஒரு சொகுசு அறை தொடர்பான விவரம் இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த விகாரைக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற பௌத்த தேரர் ஒருவர் இந்த தகவலை ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார் என்று சொல்லப்படுகின்ற நிலையில் இவை தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்கள் இன்றைய தினம் ஊடகங்களிலே வெளியிடப்பட்டதை காணக்கூடிய மாதிரியாக இருந்தது. இந்த அறைக்கு வருகை தருகின்ற மஹிந்த ராஜபக்ச பல்வேறுபட்ட திட்டங்களை அங்கே வகுப்பதாகவும் அவரை சந்திப்பதற்கு பலர் வருவார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் இருக்கின்ற பௌத்த தேரர்கள் தான் அந்த அறையை அவர் வரப்போகிறார் என்று செய்தி வந்தவுடன் துப்புரவு செய்து அவற்றை தயார்படுத்தி வைத்திருப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த அறை எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது? மிகுந்த சொகுசு தன்மை கொண்டதாக, குளிரூட்டப்பட்ட தன்மை கொண்டதாக காணப்படுகின்ற இந்த அறை மஹிந்த ராஜபக்சவின் பிரத்யேக அறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றும் இதன் பின்னணியில் பல்வேறுபட்ட தகவல்கள் வெளிவரலாம் என்றும் நம்பப்படுகிறது. எனவே இவ்வாறான ஒரு அறை இருக்கிறது என்பதை அறிந்து அங்கு சென்ற ஊடகவியலாளருக்கு அங்கே இருக்கின்ற சிரேஷ்ட பௌத்த தேரர் அப்படியான ஒரு இடம் இங்கு இல்லை என்பது போன்று அதை மறைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொண்டிருந்தார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பல காலமாக அந்த பௌத்த விகாரைக்கு வந்து வழிபட்டு செல்கின்ற பௌத்த மக்களுக்கு கூட இப்படி ஒரு இரகசிய அறை இந்த பௌத்த மடத்திலே இருப்பது தெரியவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இருபது வருடங்களாக அந்த ஆலயத்தில் இருக்கின்ற ஒரு நபருக்கு கூட இப்படி ஒரு அறை இருப்பது தெரியாது என்பது போன்று தெரிவிக்கப்படுகிறது. மஹிந்த ராஜபக்ச தனது முக்கியமான விடயங்கள் பலவற்றை இந்த அறையில் இருந்துதான் மேற்கொள்வார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அறையிலே ஆட்கள் வந்து தங்கிவிட்டால் உள்ளுக்குள் இருப்பவர்களை வெளியால் பார்க்க முடியாத அளவிற்கு கதவுகள் பூட்டப்படும் என்றும், ஒரு வாகனம் உள்ளே இருக்கின்றது என்பது கூட தெரியாத விடயமாக இருந்திருக்கிறது என்றும், அதிநவீன குளிரூட்டப்பட்ட பல்வேறுபட்ட விலை உயர்ந்த பொருட்களால் இந்த அறை அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும் தகவல் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறைக்கு ஹாசினி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண் ரகசியமாக வந்து செல்வார் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற வேளையில் மஹிந்த ராஜபக்ச பல்வேறுபட்ட பெண்களோடும் தொடர்பினை வைத்திருந்தார் அல்லது இந்த பௌத்த விகாரைக்குள்ளே இருக்கின்ற இந்த அறையை வைத்துக் கொண்டு பல்வேறுபட்ட சட்டவிரோத செயல்களில் இவர் ஈடுபட்டாரா அல்லது மந்திர ஆலோசனைகள் நடத்துவதற்கு இவை பயன்படுத்தப்பட்டனவா என்பது தொடர்பாகவும் இப்பொழுது பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எனவே இந்த அறை தொடர்பான விசாரணைக்கு மஹிந்த ராஜபக்ச உட்படுத்தப்படுவார் என்றே பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற இதே வேளையில் நாடு பூராவும் மஹிந்த ராஜபக்சவுக்கு சொகுசு மாளிகைகள் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற அதிநவீன சொகுசு மாளிகை தமிழர்களின் பிரதேசங்களை கையகப்படுத்தி அமைக்கப்பட்ட அந்த மஹிந்த ராஜபக்ச தங்குவதற்குரிய விடுதியும் யாழ்ப்பாண பகுதியில் இருப்பது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நேற்றைய தினம் தயாஸ்ரீ ஜெயசேகர ஒரு தகவல் ஒன்றினை நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். அதாவது தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லப்படுகின்ற சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக அவர் பல்வேறுபட்ட கருத்துக்களை நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். அவர் பேரிலும் அவர் மகன் பேரிலும் பல்லாயிரக்கணக்கான பணங்கள் வைப்பிடப்பட்டிருப்பதாகவும் மில்லியன் கணக்கான சொத்துக்கள் இவர்களுக்கு இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் முகமாக இன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உரையாற்றியிருந்தார். தயாசிறி ஜெயசேகர உண்மையில் ஒரு பௌத்தனாக இருந்தால் அவர் ஆடை அணிந்துதான் இருக்கிறார் என்பதை நிரூபிக்க முடியுமாக இருந்தால் தன் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை தருமாறு அவர் கேட்டிருந்தார். அண்மையிலே இடம்பெற்ற பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு வாக்களிக்குமாறு தான் நிர்பந்திக்கப்பட்டதாகவும் தனது கட்சி எடுத்த முடிவின்படி தனது கட்சி தலைவரின் பணிப்புரையின்படி தான் அதற்கு எதிராக வாக்களித்ததாகவும் எனவே இதற்காக பழிவாங்குகின்ற வகையிலே தான் எதிர்க்கட்சிகள் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள் என்பது போன்று தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் தன் மீது கோத்தபாய ராஜபக்ச கும்பலால் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் இந்த தயாஸ்ரீ ஜெயசேகர மற்றும் சாமர சம்பத் தசநாயக்கா, சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்கள் எங்கே இருந்தார்கள் என்கின்ற கேள்வியையும் அவர் இப்பொழுது கேட்டிருக்கிறார். உண்மையில் பார்க்க போனால் தமிழரசு கட்சிக்குள்ளே இடம்பெற்றுக் கொண்டிருப்பது உட்கட்சி மோதல். உட்கட்சி மோதலை வைத்துக்கொண்டு இவற்றை பூதாகரமாக்கி பெரும் அளவிலே ஸ்ரீதரன் மீது ஒரு பழியை போட்டு அவரது அரசியல் வாழ்க்கையை சூனியமாக்குவதற்காக அவரது கட்சிக்குள்ளே இருந்து பலர் செயற்படுகிறார்கள் என்பது போன்று தெரிவிக்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் அவரது அலுவலகத்திலே குண்டுகள் வைக்கப்பட்டு தன் மீது பழி தீர்க்கப்பட்டதாகவும் ஏதோ ஒரு வகையில் என்னை அரசியலில் இருந்து நீக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிலர் மேற்கொள்கின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் இது இருக்கும் என்பது போன்றும், சபாநாயகர் உங்களால் முடிந்தால் இவற்றை நிரூபிப்பதற்கு உங்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் என்பது போன்று தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் அண்மையிலே, அதாவது கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக சரியான ஒரு விசாரணை ஏன் இன்னும் இடம்பெறவில்லை என்றும் ஏதாவது ஒரு பார் பர்மிட்டை தான் பெற்றிருக்கின்றேனா என்பதை நீங்கள் தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் வெளிப்படுத்த வேண்டும் என்பது போன்றும் சபாநாயகருக்கு அவர் அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறார். உண்மையில் பார்க்க போனால் ஸ்ரீதரன் என்று சொல்லப்படுகின்ற இந்த தமிழரசு கட்சியைச் சேர்ந்த இந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பல்வேறுபட்ட நெருக்கீடுகள் அவரது கட்சியில் இருப்பவர்களாலே கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவரை இந்த கட்சியிலிருந்து எப்படியாவது ஓரங்கட்டிவிட வேண்டும் என்பதற்காக அவரது கட்சியில் இருக்கின்ற மட்டக்களப்பைச் சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் பல்வேறுபட்ட சூழ்ச்சிகளை மேற்கொள்கிறார் என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது தவிர இந்த மட்டக்களப்பில் இருக்கின்ற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தன்வசம் வைத்திருக்கின்ற ஒரு ஊடகத்தின் மூலம் இவர் தொடர்பான பல்வேறுபட்ட வேண்டத்தகாத செயல்களை பரப்பி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது தவிர தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற சுமந்திரன் இவருக்கு எதிராக செயற்படுகிறார் என்பது போன்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. உங்களிடம் சாட்சிகள் இருக்குமாக இருந்தால் அல்லது தான் பார் பெர்மிட்டை பெற்றேன் என்பதை உங்களால் நிரூபிக்க முடியுமாக இருந்தால் அவற்றை நிரூபித்து காட்ட வேண்டும் என்பது போன்று கருத்துக்கள் பல இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அது தவிர வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவும் அண்மையிலே பார் சிறி என்று சொல்லி இவரை விழித்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. எனவே இலங்கையிலே ஒரு சட்டம் இருக்கிறது, தகவல் அறியும் சட்டம். அந்த சட்டத்தின் மூலமாக இவர் எத்தனை பார் பெர்மிட்டுகளை பெற்றிருக்கிறார் என்பதை அறிந்து பகிரங்கமாக வெளியிட வேண்டும் என்பதை இப்பொழுது ஊடகங்கள் வாயிலாக கருத்துக்கள் பரவப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. எனவே சரியான, அதாவது தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற பலர் இவர் தொடர்பான கருத்துக்களை வெளியிடுவதை நிறுத்த வேண்டும் என்பதாகவே இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று. அதே தவிர சந்திரகுமார் என்று சொல்லப்படுகின்ற கிளிநொச்சியில் இருக்கின்ற வேறொரு அரசியல் கட்சி உறுப்பினர் சங்க கட்சி மூலமாக இப்போது உள்வாங்கப்பட்டிருக்கிறார். எனவே கிளிநொச்சியில் ஸ்ரீதரனுக்கு இருக்கின்ற அந்த மரியாதையை குழப்புகின்ற வகையிலே தமிழரசு கட்சி இப்பொழுது சந்திரகுமாரை உள்வாங்கியிருப்பதாகவும் அரசியல் அவதானிகள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பதை. தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் அனுஸ் பெல்பிட்ட அடுத்த மாதம் ஆறாம் திகதி வரை விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே இவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருந்த வேளையிலே இந்த தீர்ப்பு அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நான்கு கோடி அறுபது லட்சம் ரூபாய் பணத்தை எவ்வாறு இவர் சம்பாதித்தார் என்பதை வெளிப்படுத்த இவர் தவறியமை காரணமாக அவர் இன்று காலை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. குறித்த ஆணைக்குழுவினால் அவரிடம் ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் வாக்குமூலங்கள் பல பதியப்பட்ட வேளையில் இவர் இந்த சொத்துக்கள் தொடர்பான சரியான தகவலை தெரிவிக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. மஹிந்த ராஜபக்சவோடு மிக நெருங்கிய உறவினை வைத்திருந்த இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், உங்கள் பலருக்கு தெரியும், சாமர சம்பத் தசநாயக்கா, நல்லம்மா அமைச்சர் என்று சொல்வார்கள். நல்லம்மா நல்லம்மா என்று நாடாளுமன்றத்திலே நலம் விசாரிக்கின்ற ஒரு அமைச்சர். இவர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திலே தொடர்பட இருக்கின்ற ஒரு வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு இப்பொழுது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் பணிக்கப்பட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு வழக்கு விசாரணை தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தொடர்ந்திருக்கின்ற இந்த வழக்குக்காக இவர் நீதிமன்றத்திலே முன்னிலையாகுமாறு இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர் பல்வேறுபட்ட லஞ்ச ஊழல்களில் ஈடுபட்டிருக்கிறார் என்பது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர் தொடர்பான விசாரணைகளும் இனி இடம்பெறும் என்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இவர் கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது இப்பொழுது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே ஒரு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், முன்னர் மஹிந்த ராஜபக்ச காலத்திலே இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான சொத்து விவரங்கள் உடனடியாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும், இவர்கள் மீது பல்வேறுபட்ட நிதி மோசடி குற்றங்கள் சுமத்தி இருக்கப்படுவதனால் இவைகள் தொடர்பான விசாரணைகளை இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் மேற்கொள்ள தவறியிருக்கிறது என்பது தொடர்பாக சிவில் சமூக அமைப்புகளைச் சேர்ந்த பலர் இப்பொழுது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே இந்த முறைப்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இருக்கின்ற சொத்துக்கள் தொடர்பாகவும் அவர்களது வருமானங்கள் தொடர்பாகவும் சரியான அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பல்வேறுபட்ட நிதி மோசடிகள் இவர்கள் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படலாம் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இப்பொழுது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு இப்பொழுது சிவில் சமூக அமைப்பினால் இந்த வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த முறைப்பாட்டினை தீர விசாரித்து இவர்கள் தொடர்பான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. இவர்கள் முறைகேடான வகையிலே பல்வேறுபட்ட சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள், பல்வேறு இடங்களிலே வங்கி கணக்குகளை வைத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற அதே வேளையிலே இந்த அரசாங்கம் லஞ்ச ஊழல் லஞ்ச ஊழல் மூலம் சம்பாதித்த சொத்துக்கள் பலவற்றை தாங்கள் மீள பெறுவோம் என்று கூறிய ஆட்சிக்கு வந்திருந்தது. ஆனால் இப்பொழுது மந்த கதியில் சென்று கொண்டிருக்கிறது. எனவே தான் தாங்கள் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பதாக சிவில் சமூக அமைப்பாளர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தனது இராணுவ குழுவை வைத்து முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச தன் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கிறார் என்று இன்று நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்திலே இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கின்ற போது ஸ்ரீதரன் இவ்வாறு தெரிவித்திருந்தார். நேற்றைய தினம் உங்கள் பலருக்கு தெரியும், எதிர்க்கட்சி தலைவர்கள் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஸ்ரீதரனுக்கு எதிராக பல்வேறுபட்ட குற்றங்களை சுமத்தியிருந்த வேளையில் இன்றைய தினம் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் தன் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்பது போன்றும் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அவர் தன்னை அரசியல் இருந்து யாரும் ஓரங்கட்ட முடியாது என்பது போன்றும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் இன்னொரு விடயத்தை பார்க்க வேண்டும். இப்பொழுது துள்ளி குதிக்கின்ற சுரேஷ் பிரேமச்சந்திரன் தனது காலத்தில் செய்த குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொள்ள வேண்டும். அவர் உங்கள் பலருக்கு தெரியும், பலர் பல இளைஞர்கள் பல tamil இளைஞர்கள் சுட்டு கொல்லப்பட்டும் யாழ்ப்பாண வீதிகளிலே கட்டி தொங்கவிடப்பட்டதற்கும் காரணமாக இருந்தவர். அசோகா கோட்டலிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட குற்றங்களுக்கு சொந்தக்காரர். பலரை இராணுவத்தோடு இணைக்கின்றோம் என்ற பெயரிலே பல்வேறுபட்ட இளைஞர்களை கடத்தி காணாமல் போவதற்கு காரணமாக இருந்தவர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே மேற்கொள்ளப்பட்ட சத்திர சிகிச்சை ஒன்றின் போது ஒரு இளைஞனின் வயிற்றிலிருந்து ஒரு போர்த்தல் எடுக்கப்பட்டது பலரும் அறிந்த விடயம். இவ்வாறு அவரது சித்திரவதை முகாம் அசோகா ஹோட்டலிலே இடம்பெற்றிருந்தது. அவற்றிலெல்லாம் ஈடுபட்டிருந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் இப்பொழுது ஞானஸ்தானம் பெற்று நல்லவராக மாறியிருக்கிறாரா என்பது தொடர்பான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே சுரேஷ் பிரேமச்சந்திரன் தொடர்பாக யாராவது ஒருவர் இது தொடர்பாக விசாரணைகள் வேண்டுமென்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாராக இருந்தால் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவற்றை சந்திக்க வேண்டும் என்பது போன்ற கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. நல்லதுறவுகளே, இவைதான் இன்றைய செய்திக்குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்திக்குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.